கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதானுடைய மாதம் நம்மளை வந்தடைந்திருக்கின்றது. ரமதானை ரஜபுடைய மாதத்திலிருந்து வரவேற்பவர்களாக நம்மளுடைய கடமைகளில், நம்மளுடைய துஆக்களில், நம்மளுடைய அமல்களில் ரமதானை வரவேற்றவர்களாகவே இருந்து கொண்டிருந்தோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், யார் ரமதானுடைய மாதம் வருகிறது என்று சந்தோஷப்படுவாரோ, யார் ரமதானில் வந்து தொழுது ஓத வேண்டிய அவசியம் இல்லை, ரமதான் என்னை வந்தடைகின்றது, ரமதானிற்கு நான் வருகின்றேன் அப்படின்னு ரமதானை நினைத்து சந்தோஷப்படுவாரோ அவருடைய உடலை நரகம் ஹராமாக்கி கொள்கின்றது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமதானில் நாம் தொழுது அல்லாஹிற்காக வேண்டி விழித்திருந்து பசித்திருந்து இதுவெல்லாம் அடுத்த காரியம். இதற்கெல்லாம் கூலியாக தன்னைத்தானே அல்லாஹு தாலா ஆக்கிக் கொள்கிறேன் என்பதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வேறு ஒரு விஷயம். ஆனால் ரமதான் வருகின்றது, ரமதானை அடைந்ததோடு மனப்பூர்வமான ஒரு சந்தோஷம் வருகின்றது அல்லவா? இந்த சந்தோஷம் உண்மையான முறையில் இருக்குமேயானால் அல்லாஹு தாலா நம்மளுடைய உடலை நரகத்திற்கு ஹராமாக்கி விடுகின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த ரமதானை நேசிப்பது கூட நமக்கு எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆனை மட்டும்தான் அல்லாஹு தாலா முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுக்கின்றான். ஷஹர் ரமதான், ரமதானுடைய மாதம் இருக்கின்றதே, அல்லதே உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதில் நாம் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்பதாக ஒரு முன்னுரிமை கொடுக்கின்றான். அதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா சொல்லுவான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர, யார் அந்த மாதத்தை அடைந்து கொள்கின்றீர்களோ ஃபல்யசும், நீங்கள் அந்த மாதத்தில் நோன்பு வைங்கன்னு சொல்லுவான். அப்போ குர்ஆனைத்தான் அல்லாஹு தாலா முதல் முதலில் நம்ம அவர்களுக்கு எடுத்து காட்டுகின்றான் என்று சொன்னால், நாளைக்கு நம்ம வர வளமையில் என்ன வச்சிருக்கிறோம்? ரமதானுடைய பிறை பார்த்த உடனே முதல்ல குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருக்கிறோம். தராவீஹுடைய தொழுகையில் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருக்கிறோம். இதற்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னால் நோன்பு வைக்க போகிறோம். இதைத்தான் இறைவன் நமக்கு வழமையாக தன்னுடைய அருள்முறையாம் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ரமதானுடைய மாதம் வந்த உடனே முதல்ல குர்ஆனை ஞாபகப்படுத்துறான். குர்ஆன் எப்படிப்பட்டது, அந்த குர்ஆன் எத்தகையது, குர்ஆனை எந்த அளவுக்கு நம்மளுடைய உள்ளத்தில் சுமக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா பலவிதமான விஷயங்களில் குர்ஆனிலே, வரலாறுகளிலே, சட்டங்களிலே சொல்லி இருந்தாலும் அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை கொண்டு சொல்லுவான். முதல் ஆயத்தாக தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி. அல்லாஹு தாலா என்ன சொல்லுவான்? இந்த கிதாப், இந்த வேதம் இருக்கின்றதே எந்த விதமான துளி அளவும் சந்தேகம் இல்லாத வேதம் என்பதாக அல்லாஹு தாலா பதிவிடுகின்றான். முதல் வார்த்தையே அதுதான். எடுத்த உடனே முதல் ஒரு விஷயத்தை சொல்லிடுறான். இந்த குர்ஆன், இந்த இத்தனை இவ்வளோ ஓத போறீங்களே, இந்த விஷயம், இந்த வேதத்தில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முதல்ல அதை நம்ம தூக்கி போட்டுறணும். நாம் ஒரு புக்கை படிக்கும் பொழுது, ஒரு கிதாபுகளை படிக்கும் பொழுது, இதனுடைய எழுத்தாளர் யார், அவர் எந்த கொள்கையில் இருந்திருப்பார், அவர் என்ன செஞ்சிருப்பார், அவருடைய வாழ்க்கை வரைமுறைகள் என்ன, இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உண்மையான விஷயமா என்ற எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது ஒரு கடமை.
அந்த ஆராய்ந்து பார்ப்பதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில இந்த கிதாபை எழுதும் பொழுது என்ன யோசிச்சிருப்பாரு, இந்த கிதாபை எழுதும் பொழுது எப்படி இருந்து உட்காரு. இந்த கிதாபை எழுதும் பொழுது எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இருப்பார், இந்த கிதாபுகளிலே என்னென்ன விஷயங்கள் இருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த முன்னுரையை பார்க்கும் பொழுது முன்னுரையை பார்க்கும் பொழுதே அந்த கிதாபினுடைய உள்ளடக்கம் நமக்கு தெளிவாக புரியும். அதனால தான் அல்லாஹு தஆலா முதல் ஆயத்துல சொல்லும் பொழுது ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இப்போ ஓத போறோமே இந்த கிதாப் இருக்குதே, இந்த குர்ஆன் இருக்குதே, துளி அளவும் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடம் இல்லாத ஒரு வேதம் என்பதை முதலிலே அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துவான். கண்ணியத்திற்குரியவர்களை, இன்னைக்கு ஓதுனதை கூட ஒரு ஆயத்து வரும். அல்லாஹு தஆலா சொல்லுவான், வ இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா, நாம அலா அப்தினா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ சஹா அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் குறைஷியர்கள் காஃபியர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல இன்னல்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குர்ஆனு குர்ஆனுன்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று வஹி இறங்குது வரிகை இறங்குதுன்னு எதையோ ஒன்று ஓதிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்துக்கு விஷயங்களை சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சவால் விடுவதை போன்று, நீங்கள் ரசூலுல்லாஹ் ஏதோ ஒன்று சொல்றாரு ஏதோ ஒன்று ஓதுறாருன்னு சொல்றீங்கல்ல, வ இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நாம் என்னுடைய அடியாரின் மீது இறக்கி வைக்கக்கூடிய இந்த குர்ஆனின் மீது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது என்று சொன்னால், உங்களுக்கு ஏதாவது இது இட்டுக்கட்டப்பட்ட விஷயம், இது வந்து ஒரு கவிதையுடைய விஷயம், இதை போன்று நாம் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், முஹம்மது நபி மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அல்ல அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இந்த கிதாபுல இந்த வேதங்களில் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹு தஆலா சொல்றான், ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதே போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். குர்ஆன்ல சொல்லப்படக்கூடிய ஒரு அத்தியாயத்தை போன்று ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும், அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது நீ முடிஞ்சா கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு சான்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறான். வதுஉ ஷுஹதாஅக்கும், உனக்கு தெரிஞ்சவங்க உனக்கு சாட்சி சொல்றவங்க யாரை வேண்டாலும் நீ கூப்பிட்டுக்க, உன் கூட நீ யாரை வேண்டாலும் கூப்பிட்டுக்க, எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் கூப்பிட்டுக்க. வதுஉ ஷுஹதாஅக்கும், உங்களை எத்தனை பேர் வேண்டாலும் சாட்சிக்காக வேண்டி கூப்பிட்டுக்க, கூட துணைக்கு கூப்பிட்டுக்க. மின் தூனில்லாஹி, அல்லாஹ்வை தவிர யாரை வேண்டாலும் நீ சாட்சியாக்கிக்க. இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயத்தை போன்று உன்னால் முடிந்தது என்று சொன்னால் கொண்டு வாருங்கள். இன் குன்தும் சாதிகீன், நீங்க குர்ஆனை பொய்ன்னு சொல்றீங்கல்ல, யார் யாரெல்லாம் குர்ஆனை பொய்ன்னு சொல்றார்களோ அவர்களை பார்த்து சொல்லுவான், நீங்கள் உண்மையாளராக இருந்தால், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாக இருந்தால் ஒரு ஆயத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றது குர்ஆன் இறங்கி, இன்னைக்கு வரைக்கும் இல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் இந்த குர்ஆன் இந்த ஆயத்தை ஒலித்து கொண்டே இருக்கும். நான் குர்ஆன், நான் அல்லாஹ்வுடைய வேதம், லா ரைப ஃபீஹி, என்னிடத்துல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, என்னிடத்துல எந்த விதமான புள்ளிகள் கூட இருக்காது, மைனஸ் பாயிண்ட் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் முடிஞ்சா என்ன மாதிரி ஒரு ஆயத்தை யார் வேண்டாலும் கொண்டு வாருங்க. அல்லாஹ் தாலா அன்னைக்கு மட்டும் இருந்த எதிர்த்தவர்களுக்கு அல்லாஹ் இதை சொல்லல, மாறாக இன்னைக்கு வரைக்கும் இந்த குர்ஆனை மறுப்பவர்களுக்கும், இஸ்லாத்தை நினைத்து வெறுப்பவர்களுக்கும், இஸ்லாத்தை எதிரியாக பார்ப்பவர்களுக்கும், இஸ்லாமியர்களை விரோதிகளாக பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து ஃபஅது பிசூரத்தி மின் மிஸ்லிஹி. இதே போல ஒரே ஒரு ஆயத்தை கொண்டு வா, இதே போல ஒரே ஒரு ஆயத்தை முடிஞ்சா உங்களால கொண்டு வாங்க. சஹாபாக்களுடைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சொல்லும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விட மிகப்பெரிய எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கு இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா கவிதைகளுடைய கவிதைகளுடைய பெரும் பெரும் கவிஞர்கள் எல்லாம் அங்கே இருப்பாங்க. கவிதைகளுடைய பிறப்பிடம் அங்கே இருக்கக்கூடிய சஹாபாக்கள், அங்கே இருக்கக்கூடிய அங்க முஷ்ரிக்குகள் இருப்பாங்க. எவ்வளவோ பேர் கவிதைகளை அப்படியே சரமாரியா பாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ இடங்கள்ல கூட சில சஹாபிகளை கூப்பிட்டு உங்க கவிதை நல்லா இருக்குமே நின்று பாடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரமதான் வந்துட்டா கூட ரமதான்ல கூட கவிதைகள் பாட சொல்லி இருக்கிறாங்க. அந்த மாதிரி சஹாபாக்கள் இடத்துல ஒரு கவிதை ஒரு ஓட்டம் அந்த இடத்துல இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அதனால தான் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நான் கவிதை நான் சொல்றது கவிதைன்னு சொல்றேன்ல, உன்னால முடிந்தா கொண்டு வா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் அல்லாஹு தாலா ஒரு பெரும் சவாலை ஏற்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனுடைய ஒரு விஷயம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சந்தேகம் இல்லாத விஷயம். இருக்கக்கூடிய விஷயங்களிலே எதுவுமே பொய்யும் கிடையாது, எந்த விதமான பித்தலாட்டமும் கிடையாது, எதுவுமே இட்டுக்கட்டப்படக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. மாறாக குர்ஆன் என்பது ஒரு தனித்துவம் மிக்கது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் குர்ஆன்ல ஏதாவது ஒரு பிரதியில ஒரு மாற்றம் கொடுக்க முடியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு வேதங்களை கொடுத்தான். எத்தனையோ முஅஜிசாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மற்ற நபிமார்களுக்கு கொடுத்தான். எல்லா முஅஜிசாக்களும் அந்தந்த நபிமார்களோடு முடிஞ்சு போயிடும், எல்லா வேதங்களும் அந்தந்த நபிமார்களோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நூல், இந்த முஅஜிசா என்பது கியாமத்து நாள் மட்டுமல்ல, கியாமத்து நாள் தாண்டியும் நமக்காக வேண்டி மறுமை நாளிலும் வந்து நிற்கும், சுவனத்திலும் நம்மளோடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள்தான் இந்த குர்ஆன். அவ்வளவு மகத்துவமிக்க இந்த குர்ஆனை இதே போன்ற அல்லாஹு தாலா ஆயத்தை சொல்றானே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, அப்ப இதே போன்ற ஒரு விஷயத்தை நாம எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி எத்தனையோ சஹாபிகள் அவர்கள் இஸ்லாத்திற்கு முன்பதாக குர்ஆனை போன்ற ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுப்பதற்காக வேண்டி வித்தியாச வித்தியாசமாக செய்வாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த கவிஞர்களிடத்துல ஒரு நடைமுறை இருக்கும். என்ன செய்வார்கள் அப்படின்னு சொன்னா, தங்களுடைய கவிதைகளை சிறந்த கவிதைகளாக எழுதி காபாவுடைய வாசல்ல கதவுல தொங்க விடுவாங்க. அப்ப காபாவுடைய வாசல்ல தொங்கப்பட விடக்கூடிய ஒரு கவிதை யாருடையதாக இருக்கும் என்று சொன்னால், மக்கமா நகரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கவிஞர்களாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய க கவியினுடைய அந்த நடையை காட்டுவதற்காக வேண்டி, தன்னுடைய கவிதையினுடைய அந்த கண்ணியத்தை காட்டுவதற்காக வேண்டி எழுதி ஒட்டுவாங்க. எல்லாமே கவிதை எழுதுவாங்க. ஆனால் காபாவுடைய வாசல்ல கட்டப்படக்கூடிய கவிதை ஒரு பெரிய ஆளோட தான் இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் ஒரு சஹாபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபி லிபித்தி என்று சொல்லக்கூடிய லபீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இந்த சஹாபி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்திற்கு முன்பதாக இப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, அப்ப நான் கவிதை எழுதி வைக்கிறேன் பார்ப்போம், என்னுடைய கவிதையா குர்ஆனுடைய ஆயத்துகளா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கவிதை எழுதி, ஒரு பயங்கரமான ஒரு கவிதை எழுதி கொண்டு போய் காபாவுடைய வாசல்ல கட்டி வைக்கிறார். ஏன்னா இவரோட இவர் அவ்வளவு பெரிய கவிஞர், இவருடைய கவிதைகள் அங்கே தொங்க விடப்பட்டிருக்கும். இதை பார்க்கறாங்க ஒரு சஹாபி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு சஹாபி பார்க்கறாங்க, நீ கவிதை எழுதி வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்திலேயே இன்னொரு துண்டு பேப்பர்ல குர்ஆனுடைய ஆயத்தை எடுத்து எழுதி வச்சுட்டு வந்துடுறாங்க. இந்த மனிதர் போறார். அப்ப நம்மளுடைய கவிதைக்கு எதிர்ப்பாக ஒரு கவிதை அங்கே இருக்கின்றது என்று சொன்னால் என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போய் அந்த கவிதை அந்த நூலை எடுத்து பார்க்கிறார். ஒரு குர்ஆனுடைய ஆயத். அவ்வளவுதான், ஆள் அப்செட் ஆகி முடிச்சிடுறார். அவ்வளவுதான், ஆள் அப்செட் ஆயிடுறார். அந்த குர்ஆனுடைய ஆயத்தை பார்த்த உடனே அப்படியே அப்செட் ஆகி நேரா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல போறாங்க. யார் ரசூலல்லாஹ், இதுல சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பொய்யாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, இது கவிதையோ ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட எந்த விதமான வார்த்தைகளும் இது கிடையாது, யா ரசூலல்லாஹ், இது உண்மையான வேதம், நான் சத்தியமிட்டு சொல்கின்றேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவுகின்றார். ஒரு காலங்கள் வருகின்றது, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் லிபித் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியை அழைக்கின்றார்கள். லபீத்தே, நீங்கள் தான் கவிதையிலே தேர்ந்தவராச்சே, நீங்க பெரிய கவிஞராச்சே, எனக்காக ஒரு கவிதை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. அப்ப லபீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, உமரே, நான் என்னைக்கு அல்லாஹு தஆலா சூரா பக்கரா இன்னும் சூரா ஆல இம்ரானை பார்த்தனோ, அல்லாஹு தஆலா சூரா பக்ராவை இந்த நமக்கு கொடுத்துட்டானே, சூரா ஆல இம்ரானை நமக்கு கொடுத்துட்டானே, இந்த இரண்டு சூறாக்களுடைய விஷயங்களை ஆயத்துகளை பார்த்த பிறகு நான் கவிதை எழுதுவதையே விட்டு விட்டேன். இதை விட ஒரு சிறந்த கவிதை இந்த உலகத்தில் இல்லை, எங்கேயுமே காண முடியாது என்பதாக ஹஸரத் லபித்தி ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் என்பது நம்மளுடைய மாற்றத்தை இப்படி கொடுக்க வேண்டும். அதை பார்க்கும் பொழுது அதை உணர வேண்டும், அதை ஓதும் பொழுது அதை என்னுடைய வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய கவிஞர் குர்ஆனுக்கு ஆப்போசிட்டா அகைன்ஸ்டா இருக்கணும்னு நினைச்சாரு, ஒரே ஒரு ஆயத்தை தான் பார்த்தாரு. வேற கவிதை சொல்லு சொல்லும் பொழுது சொல்லுகின்றார், சூரா பக்கரா சூரா ஆல இம்ரானை தவிர்த்து வேற எதுவுமே கவிதை இல்லை எனக்கு. இதை பார்த்த பிறகு கவிதை எழுதுவதையே நிப்பாட்டிட்டேன், அதனால கவிதைலாம் என் இடத்துல கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி குர்ஆன் வசனத்தோடு குர்ஆனோடு தன்னுடைய வாழ்க்கையை ஒன்றுகிட்டார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த காலத்துல மட்டுமல்ல, அதற்கப்புறம் ஒரு சஹாபி ஒரு சஹாபி போய் பெரிய கவிஞர், அவர் என்ன செய்றாரு, இந்த ஆயத்தை ஆயத்தை பார்த்தானே நான் எழுதுறேன், குர்ஆனுக்கு ஆப்போசிட்டா நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி போய் உட்கார்ந்துக்கிட்டு உட்கார்ந்து தேடுறாரு தேடுறாரு. ஒரு பெரிய கூடை வச்சிருக்கிறார், ஒரு அறை. ஒரு தடவை அவரை சந்திக்கிறதுக்காக வேண்டி போறாங்க. இந்த மாதிரி குர்ஆனுக்கு அகைன்ஸ்டா சூரா எழுத்து ஆயத்தை கொண்டு வரேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி போய் பார்க்கறாங்க. அவருடைய அறை முழுவதும் வெறும் காகிதங்களாக கிடக்குது.
எழுதணும்னு கை வைக்கிறாரு, எங்கேயுமே எந்த ஒரு வார்த்தை கூட, ஒரு புள்ளி கூட, ஒரு காகிதத்தில் கூட ஒரு புள்ளி கூட இல்லை என்பதாக வரலாறுகள் சொல்லுகின்றது. சுருட்டி தூக்கி போட்டு அடுத்த பேப்பர், அடுத்த காகிதம், அடுத்து அடுத்து அப்படின்னு சொல்லி அவருடைய அறைகள் முழுவதும் முழுவதுமாக வெறும் காகிதங்கள் சுருட்டி போடப்பட்டிருந்ததை தவிர்த்து எந்த ஒரு காகிதத்திலும் தன்னுடைய பேனாவிலிருந்து ஒரு மையை கூட அவர் வைக்கவில்லை என்பதாக வரலாறுகள் சொல்லுகின்றது என்று சொன்னால், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யோசிச்சு யோசிச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கலாமே தவிர்த்து யோசனைக்கு கூட வராத ஒரு விஷயம் இந்த குர்ஆனுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்த இந்த குர்ஆன், இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸர் குர்ஆனுக்கு அகைன்ஸ்டாக நிறைய விஷயம் செய்யணும்னு நினைக்கிறார், நிறைய விஷயங்களை கையாளுறாரு. ஒரு தடவை குர்ஆனுக்கு வதுஉ ஷுஹதாக்கும் ஃபஅது பிஸூரத்தி மின் மிஸ்லிஹி, இதே போல ஒரு ஆயத்தை கொண்டு வான்னு அல்லாஹ் சொல்றானே, இதெல்லாம் ஒரு விஷயமா? அல்லாஹ்வுடைய விஷயத்துல அல்லாஹ்வுடைய விஷயத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஒரு ஆயத்தை தேடி தேடி கண்டுபிடிக்கிறார். ஒரு ஆயத்தை குர்ஆன்ல ஒரு ஆயத்தை எடுத்து பார்க்கிறாரு. அந்த குர்ஆன்ல என்ன சொன்னா, அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொன்னான், மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் ஃபி கல்பைனி மின் கல்பைனி ஃபி ஜௌஃபிஹி, எந்த ஒரு ஆண் ஆண்களுடைய உள்ளத்திலும் இரண்டு உள்ளங்களை நாம வைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்துல சொல்றோம். எந்த ஒரு ஆணுக்கும் இரண்டு உள்ளங்களை நாம வைக்கல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தை சொல்றான். இந்த ஆயத்தை அந்த ப்ரொஃபசர் எடுத்துக்கிட்டு என்ன செய்றாரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மாணவர்களுக்கு வெளியே கொண்டு வந்து பகிரங்கப்படுத்துறார், பாடம் நடத்துறாரு. அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு சந்தேகம், ஒரு மைனஸ் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு ஆண்களுக்கும் இங்கே நாம் இரண்டு இதயங்களை வைக்கவில்லை என்பதாக சொல்லுகின்றான். அப்ப அல்லாஹ் பொம்பளைங்களுக்கு மட்டும் ரெண்டு இதயங்களை வச்சிருக்கிறானா? ஏன் அல்லாஹ் வந்து இங்கே ஆண்களுக்கு மட்டும் என்பதை குறிப்பிடுகின்றான்? அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி வருகின்றது. அப்போ இது வந்து ஒரு முழுமையடையாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதனால குர்ஆன்ல சந்தேகம் இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி ப்ரொஃபசர் மாணவர்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு முஸ்லிம் மாணவர் எழுந்திருக்கிறார். ஒரு முஸ்லிம் மாணவர் எழுந்திருக்கிறார். மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபி ஜௌஃபி, எந்த ஒரு ஆணுடைய உடலிலும் எந்த ஒரு ஆணுடைய உடலிலும் அல்லாஹ் இரண்டு இதயங்களை வைப்பதில்லை என்பது சொன்னது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை ஆசிரியரே என்பதாக சொல்லுகின்றார். ஆசிரியருக்கு குழப்பம். அங்க ஆண்கள்னு சொல்றானே, அப்ப பெண்களுக்கு இரண்டு இதயங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றதா? பெண்களுக்கு இரண்டு இதயம் வைக்கப்பட்டிருக்கின்றதா? உடனே அந்த மாணவர் சொல்றார், ஆசிரியரே துளியளவும் சந்தேகம் கிடையாது, பெண்களுக்கு இரண்டு இதயம் இருக்கும், பெண்களுக்கு இரண்டு இதயம் இருக்கும். ஆச்சரியம் முடியல, யாராவது நம்ப முடியுமா? பெண்களுக்கு இரண்டு இதயம் இருக்கின்றது அப்படின்னு சொன்னா எப்போ எப்படி அந்த பெண்களுக்கு இரண்டு இதயம் அப்படின்னு சொல்லும் பொழுது, குர்ஆனை நன்கு ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. குர்ஆனை சந்தேகம் இல்லாமல் பார்ப்பவருக்கு எல்லா விதமான தெளிவுகளும் கிடைக்கும். அந்த மாணவன் பதில் சொல்கின்றான், ஆசிரியரே, பெண்மணிகள் பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது தங்களுடைய வயிற்றுகளிலே குழந்தைகள் இருக்கும் அல்லவா? அந்த குழந்தைகளுக்கும் உள்ளம் நெஞ்சத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் அல்லவா? அந்த சமயத்தில் அல்லாஹ் பெண்களுக்கு இரண்டு இதயங்களை வைத்திருக்கின்றான். அதனால் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது, ஆணுக்கு இரண்டு இதயம் வைக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ் சொன்ன வார்த்தைகளில் அல்லாஹ் சொன்ன வார்த்தைகளில் விஷயங்களில் எந்த அளவும் துளி அளவும் ஒருபோதும் சந்தேகம் இருக்காத ஆசிரியரை என்பதாக ஒரு இஸ்லாமிய மாணவன் அங்கே எழுந்து நின்று சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை இதை போன்று எத்தனை எத்தனை விதமான சந்தேகங்கள் கூட எழுப்பலாம். ஆனால் எல்லாத்திற்கும் நமக்கு அறிவிற்கு தாண்டி ஒரு பதில் அங்கே இருக்கும். அந்த பதிலை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. குர்ஆனில் எங்கெங்கெல்லாம் நமக்கு தேவையான விஷயங்கள் இருக்குதோ எல்லா இடங்களிலும் நம்மளுடைய தேவைகள் இருக்கின்றது. குர்ஆன் நமக்கு எல்லா வழிகளையும் காட்டுகின்றது, நம்மளுடைய எல்லா வழிகளையும் காட்டிக் கொடுக்கின்றது. குர்ஆன் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது என்பதை உணர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு எந்த அளவுக்கு நம்மளோடு தொடர்பு படுத்த சொல்லார்களோ அந்த அளவுக்கு நம்மளோடு தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை நண்பராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை நம்மளோடு தோழரோடு தோழராக சகோதரனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு ஒரு கைப்பிடியாக குர்ஆனை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிந்து புண்ணியமிக்க இந்த கணிதம் கண்ணியமிக்க இந்த ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனை அதிகம் அதிகம் தொடர்புடையவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.